தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் தகுதியான மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு திட்டத்தின் வாயிலாக ரூபாய் 75,000 முதல் 10 லட்சம் வரை பிணையம் எதுவுமின்றி கடன் பெற முடியும். இந்த தகவல் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? வேளாண், உணவு பதப்படுத்தும் தொழில்கள், பண்ணைசாரா தொழில்கள், உற்பத்தி மற்றும் சேவை, வியாபாரம் போன்ற பல்வேறு துறைகளில் பெண்கள் இன்னும் முன்னேற இந்த கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் கடன் பெற்று தவணை தவறாமல் உரிய காலத்தில் திருப்பி செலுத்தும் பெண் தொழில் முனைவோருக்கு ஒரு சிறப்பான சலுகையும் உண்டு. அதாவது ரூபாய் 1.5 லட்சம் வரையிலான நிலுவையில் உள்ள கடன்களுக்கான வட்டியில் 2% மானியமாக அரசே வழங்கும். கடனை திருப்பி செலுத்தும் சுமையை குறைத்து பெண்களை மேலும் ஊக்குவிக்கும் இந்த சலுகை 5 ஆண்டுகள் வரை மட்டுமே நீடிக்கும். இதற்கான தகுதிகள் என்னவென்று பார்ப்போம். விண்ணப்பதாரரின் வயது 21க்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். கிராமப்புற மகளிர் சுய உதவிக் குழுவில் உறுப்பினராக இருக்க வேண்டும். அவர் உறுப்பினராக இருக்கும் சுய உதவி குழு குறைந்தது 2 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்க வேண்டும். அந்த குழு இதற்கு முன்பு ஒரு வங்கிக் கடனை பெற்று அதை வெற்றிகரமாக திருப்பி செலுத்தியிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் குழுவில் சேர்ந்து குறைந்தது 2 ஆண்டுகள் ஆகியிருக்க வேண்டும். ஒரு முறை கடன் பெற்று அதை வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் தொழில் முனைவோராக இருப்பது கட்டாயம். இதற்காக தேவைப்படும் ஆவணங்கள் என்னவென்றால் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வங்கி பாஸ், சுய உதவிக் குழுவின் தீர்மானம், பான் அட்டையின் நகல். இந்த திட்டத்தின் மூலம் கடன் பெற விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட வட்டாரத்தின் மகளிர் திட்ட அலுவலகத்திலோ அல்லது திட்ட இயக்குனர் அலுவலகத்திலோ பெறலாம். பின்பு அதை பூர்த்தி செய்து முறையான ஆவணங்களுடன் சமர்ப்பிக்கலாம்.